இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 நாளாகமம் அதிகாரம் 14 வசனம் 11. கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பயங்கரமான பிரச்சனையில நீங்க காணப்படுகிறீங்க. ஏசப்பா, என்னால ஜெபிக்க கூட முடியல, என்கிட்ட பலனே இல்லை, நான் சோர்ந்து போயிருக்கிறேன், இந்த பிரச்சனையின் நிமித்தம் என்கிட்ட இருக்கிற அந்த பலனெல்லாம் குறைந்து போயிருக்கிறது அப்படின்னு நீங்க வேதனையோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது ஏசப்பாவுக்கு லேசான காரியம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அவர் பனி போல மாற்றுவார். காற்றையும் கடலையும் அதட்டின ஆண்டவர், கடலின் மேல நடந்துட்ட சர்வ வல்லவர், உங்க வாழ்க்கையில அவர் பெரிய காரியத்தை சீக்கிரத்துல செய்வார். ஆண்டவரே, என்னால முடியலப்பா, நீர் என்னுடைய வாழ்க்கையில இந்த அற்புதத்தை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தை நீங்க விழும்போது நிச்சயமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆசா ராஜாவுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும்போது கர்த்தருக்கு பிரியமாய் நடந்த இந்த ஆசா ராஜாவுடைய வாழ்க்கையில தான் ஒரு பிரச்சனை வருது. 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு மரேசா மட்டும் வருகிறான். விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறதுக்கு பயங்கரமான ஒரு ஆயுதத்தோடு, பயங்கரமான ஒரு சேனையோடு எத்தியோப்பியனாகிய சேரா கடந்து வரும்போதுதான் ஆசா தேவ சமூகத்துல போய் விழுகிறாரு. கர்த்தாவே, என்னால ஒண்ணும் முடியாது, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், என்னால முடியாதப்பா, நீங்க தான் என் கூட இருக்கணும், நீங்க தான் எனக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறார் ஆசா. பிரியமானவர்களே, நடந்த காரியம் 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 12வது வசனத்தில், கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்களாம். கர்த்தரிடத்துல போய் விழுந்து கிடந்தது நிமித்தம் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். விரோதமாய் எழும்பி வந்த சத்துருக்களை முறிந்தோட பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட பலன் இல்லாம இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பலவீனம், பயங்கரமான ஒரு கடன் பாரம், ஒன்றுமே செய்ய முடியலையே என்று சொல்லி அழுகையோடு நீங்க காணப்படலாம். தேவ சமூகத்துல விழுங்க. ஏசப்பா, என்னால் முடியாது, என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியலை, நீர் அற்புதத்தை செய்யணும், நீர் துணையாக நிற்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிற தகப்பன், பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் அப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை ஒரு நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.